உலகத்திலேயே கேன்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்க தான் ரகசியமாக எடுத்துப்பாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நானும் கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். அப்போது நான் சந்தித்த சில கசப்பான உண்மைகளை தான் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். ஒரு ஏழு விதமான கசப்பான சம்பவங்கள் நடந்தது. ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா, எனக்கு கேன்சர் வர காரணம் என்னோட பேர் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க வந்து எங்கள் வீட்டில் வாஸ்து சரியில்லை, அதனால தான் உங்களுக்கு கேன்சர் வந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் என்னோட பேர் ஏன் வந்துனா, ஜெயஸ்ரீ அப்படிங்கிற பேர் வந்து எல்லாருக்கும்லாம் வைக்கக்கூடாது, அதுக்கெலாம் வந்து ஒரு ராசின்னு ஒன்று இருக்குது, அவங்க தான் ஜெயஸ்ரீன்ற பேர் வைக்கணும், மற்றவங்கெல்லாம் வச்சா அதிர்ஷ்டம் இல்லாமல் போயிடும் அப்படின்னாங்க. அதனால நீங்கள் பேர் உங்கள் பேரை முதல்ல மாற்றிடுங்க, ஜெயஸ்ரீன்ற பேர் வச்சதுனால தான் உங்களுக்கு கேன்சர் வந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் டிவி பார்த்துட்டு இருந்தேன். அவங்க போன பிறகு ரிமோட் வச்சு தான் டிவி ஆஃப் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏலியன் முகம் அந்த டிவியில் தெரிஞ்சுது. பயந்து சோஃபாலேருந்து கீழே விழுந்து, கீழே விழல, கீழே உட்காந்துட்டேன். பார்த்தா அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது அது அது ஏலியன் முகம் கிடையாது, அது என்னோட முகம் தான் அப்படின்னு. ஏன்னா அப்போது கீமோ கொடுத்துட்டு இருந்ததுனால தலை வந்து முடி கொஞ்சமாக கொஞ்சம் கூட இல்லை, வழுக்க தலை, புருவம் கிடையாது, அந்த கண்ணுக்கு மேலே இருக்கிற அந்த முடியும் கிடையாது, முகத்தில் இருக்கிற அந்த குட்டி குட்டி முடியும் அதுவும் கிடையாது. ஒரு நைட்டி போட்டிருந்தேன். அப்படியே பார்க்குறதுக்கு ஏலியன் மாதிரியே இருந்தேன். அப்போது ஏலியன் மாதிரி நான் இருக்கிறத பார்த்து எனக்கே பயம் வந்ததுன்னா அங்கே என்னை பார்க்க வந்தவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அப்போ அவங்க என்னை அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொன்னா சொல்லிட்டாங்க. சரி, நான் என்ன பண்ணேன்னா, சரி கடவுள்கிட்ட கேட்கலாம். அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ஏன் நான் உண்மையிலே அதிர்ஷ்டம் இல்லாதவளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். உண்மையிலே நான் வந்து அதிர்ஷ்டமா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப மனசுருகி தான் நான் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணியிருந்தேன். சரி, அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வந்து கடைக்கு போயிருந்தார். அவங்க வந்திருந்தப்ப அவர் வர்றதுக்குள்ளே முகத்தை வந்து கொஞ்சம் சந்தோஷமாக வச்சுக்கலாமே அப்படின்னு ஆஃப் பண்ண டிவியை திரும்ப ஆன் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா எந்த சேனலும் எனக்கு பார்க்க பிடிக்கல. அப்போது கலைஞர் டிவி வச்சேன். வைக்கும் போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டிவி சீரியல் பாருங்கள், பரிசுகளை அள்ளுங்க, பரிசு போட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சீரியல் பார்த்து நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் பதில் சொன்னோம் அப்படின்னா நமக்கு வந்து பரிசு கிடைக்கும். அது ஒரு நாளைக்கு பத்து பரிசுன்னு சொல்லியிருந்தாங்க. கடவுள்கிட்ட எனக்கு ஏதாவது பத்தாவது பரிசு கொடுத்தா கூட பரவாயில்ல, நான் அதிர்ஷ்டம் அப்படின்றத நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். டெய்லி பார்ப்பேன், கேள்விக்கான பதிலை மொபைலில் வந்து சென்ட் பண்ணி விடுவேன். கீமோ ஒரு வீக்லி கீமோ, கீமோவுக்கு போயிட்டு வந்தாலும் கூட டிவி பார்க்குறத வந்து அந்த டைமுக்கு கரெக்டாக வந்து உட்காந்துருவேன். அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஆகஸ்ட்டு பதினேழாம் தேதி எனக்கு செகண்ட் ப்ரைஸ் கிடச்சிது. அதில் ரெண்டு கிராம் கோல்டு காயின் கொடுத்தாங்க. கலைஞர் டிவியிலேருந்து நேராக வீட்டுக்கே வந்து எனக்கு கோல்டு காயின் கொடுத்துட்டு போனாங்க. எனக்கு அப்போ நான் மொட்டை அடிச்சிருந்தேன். எனக்கு தொப்பி மாதிரி தான் போட்டிருந்தேன். எனக்கு ஃபோட்டோலாம் நிற்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். இந்த முகத்தை போய் ஏன் வந்து டிவியில் காட்டணும் அப்படின்றதுனால. பட் நல்லா பேசிட்டு போனாங்க. போயிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எனக்கு ரெண்டு கிராம் கோல்டு காயின் கிடச்சிருக்கு, அப்போ நான் அதிர்ஷ்டக்காரி தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே முடியலை. இன்னுமே எனக்கு அதிர்ஷ்டம் தொடர்ந்தது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு போன அந்த மேடம் அந்த மேடம் வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒரு ஒன் வீக் கழித்து அவங்களுடைய இன்னொரு அசிஸ்டன்ட் ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் வந்து டெய்லி டிவி பாருங்கள், சீரியல் பாருங்கள், அதுக்கான ரிவ்யூ வந்து வாரத்தில் ஒரு நாள் கேட்டுப்பாங்க, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நான் வார வாரம் ரிவ்யூ கொடுப்பேன். அதுக்காக ஒரு நோட்டு பேனா வச்சுப்பேன். டெய்லி சீரியல் பார்க்கும்போது அதில் எனக்கு என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கல, அவங்க ஒரு பத்து கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விக்கான பதிலை ஒவ்வொரு நாளும் எழுதிக்கிட்டே வருவேன். வாரத்தில் ஒரு நாள் அந்த நோட்டை பார்த்து அப்படியே அவங்கக்கிட்ட சொல்லிடுவேன். இதுவும் எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் தான். ஏன்னா ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை எனக்கு கிஃப்டாக வந்துடும். அது அதுக்கும் நடுவில் என்னென்னா, அந்த பொன்னி சீரியல் நான் பார்த்துட்டு இருக்கும் போது அவங்க ஒரு சாரீ கட்டியிருந்தாங்க. ஒரு க்ரீன் கலர் சாரீ கட்டியிருந்தாங்க. முந்தானி வந்து க்ரீன் கலரில் இருக்கும், ஃபுல்லாக ஜரிகை வச்ச மாதிரி இருக்கும். அந்த சாரியை பார்த்த உடனே இந்த மாதிரி சாரீ நமக்கும் எடுத்தால் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. ஆனால் அவங்க அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு போனதுனால நம்மளே ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவ, நாம ஏன் இதுக்கெல்லாம் ஆசைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பற்றி எதுவும் திங்க் பண்ணலை. கடைசியில் எங்கள் வீட்டுக்கு மாடியில் இருந்தவங்க இப்போ பெங்களூர் போயிட்டாங்க. அவங்க வந்து வரலட்சுமி விரதம் வச்சுருந்தாங்க. அப்போ என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ எல்லாரும் வந்துட்டு போட்டோன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு போயிட்டு நான் கடைசியில் தான் போனேன். போனப்போ எனக்கு வந்து ஒரு புடவை வச்சு கொடுத்தாங்க. அது நான் வீட்டில் வந்து பார்த்தப்ப நான் ஆசைப்பட்ட அதே புடவை எனக்கு கிடச்சிது. நீங்கள் வேணால் பாருங்கள், கரெக்டாக அந்த வரலட்சுமி விரதத்துக்கு முன்னாடி தான் பொன்னி சீரியலில் அவங்க பொன்னியாக நடித்தவங்க அந்த அந்த சாரீ கட்டியிருப்பாங்க. இவங்க என் பேர் அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் கடவுள் பாருங்க எனக்கு எவ்வளோ அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்காருன்னு. எனக்கு இது சின்ன சின்ன விஷயந்தான், ஆனால் இதெல்லாம் நான் அதிர்ஷ்டமாக தான் நினைக்கிறேன். ஸோ யாரை வந்து பேர்லாம் வந்து அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்லாம் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. ஏன்னா நான் அப்போ நம்பினேன். எனக்கு அப்போது என்னோட மனசளவுலையும் உடல் அளவுலையும் நான் ரொம்ப ரொம்ப வீக்காக இருந்ததுனால அவங்க வந்து என் பேர் அதிர்ஷ்டம் இல்லை, அதனால தான் எனக்கு கேன்சர் வந்ததுன்னு சொன்னதை நான் நம்பினேன். அப்புறம் இதெல்லாம் நடந்த பிறகு தான் இல்லை, நாம் அதிர்ஷ்டக்காரி தான் அப்படின்னு என்னையே நான் தேத்திக்கிட்டேன். அடுத்தது இன்னொருத்தவங்க வீட்டுக்கு வந்தாங்க. வந்த உடனே இந்த கேலண்டர் இங்கே மாட்டக்கூடாது, இந்த க இந்த வால் கிளாக் இங்கே மாட்டக்கூடாது, இங்கே ஸ்டவ்வு வைக்கக்கூடாது, இங்கே பீரோ வைக்கக்கூடாது, எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது, வாஸ்து சரியில்லை, அதனால தான் உனக்கு கேன்சர் வந்ததுன்னு சொன்னாங்க. நான் அதையும் நம்பினேன். அதுக்கப்புறம் இதுதான் கிழக்கு இதுதான் மேற்குன்னு சொன்ன பிறகு தான் ஓ அப்படியா, அப்போ இது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் நான் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் அப்போ தான் நான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து இட்லி இட்லி சாம்பார் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது என்ன இட்லி சாம்பார் சாப்பிட்ற, இது மாதிரிலாம் சாப்பிட்டீங்கன்னா கேன்சர் தான் வரும், நல்லா கேழ்வரகு கூழ் கஞ்சி இதெல்லாம் குடி அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் எப்பயுமே அதெல்லாம் குடிக்க தான் செய்வேன், அவங்க பார்க்கல அவ்வளோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் டைம் வரும்போது கருப்பு கவுனி அரிசி கஞ்சியும் ஏதோ ஒரு பொரியலும் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவங்களே தான் வந்தாங்க. இது என்ன கருப்பு கவுனி அரிசி கஞ்சிலாம் சாப்பிட்ற, கண்டதையும் சாப்பிட்ணும், இப்படி பார்த்து பார்த்து சாப்பிட்டா கேன்சர் தான் வரும், நாங்களாம் பாரு எதையும் பார்க்க மாட்டோம், என்ன கிடைக்குதோ அதை சாப்பிடுவோம் அப்படின்னாங்க. அப்போ அந்த நிலமையில நான் என்ன என்னால் கேள்வி கேட்குற நிலமையில நான் இல்லை, நான் நான் அவங்க சொல்கிறத கேட்குற நிலமையில இருந்தேன். அதெல்லாம் நான் அமைதியாக இருந்துட்டேன். இந்த ட்ரீட்மெண்ட் வந்து இதெல்லாம் எனக்கு எப்படின்னா, நம்ம கேன்சர்னு ஒரு நோய் வந்ததுன்னா யார் வேணால் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னோட ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சிடுச்சு. டாக்டர் வந்து லாஸ்ட் நாள், என்னோட ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்ச லாஸ்ட் நாள் வந்து டாக்டர் வந்து அவங்களோட அசிஸ்டன்ட் ஒரு பத்து பேர் எல்லாரையும் அந்த ரூமில் கூப்பிட்டு என்னோட ரிப்போர்ட்டை காட்டினார். பாருங்கள், இவங்க வரும்போது பிரெஸ்ட் கேன்சர் தேர்டு ஸ்டேஜ் கேன்சரோடு வந்தாங்க. நம்ம இவங்களுக்கு கீமோலாம் கொடுத்தோம், சர்ஜரி பண்ணோம், ரேடியேஷன் கொடுத்தோம். இப்போ வந்து சர்ஜரி பண்ணதில் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் தான் கேன்சர், கேன்சரே இல்லை அப்படின்னு வந்துடுச்சு. அதனால எல்லாரும் நீங்கள் அவங்களுக்குள்ளேயே கிளாப் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ளேயே அவங்க பாராட்டிக்கிட்டாங்க. ஸோ நம்ம வந்து இவங்களை வந்து கேன்சரோடு வந்தவங்கள கேன்சரே சுத்தமாக இல்லாமல் பண்ணினது பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி பேசி அவங்களெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டாங்க. பண்ணிட்டு அனுப்பினாங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இந்த டென்த்து ப்ளஸ் டூ எக்ஸாம்லாம் எழுதி முடித்ததும் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்பா இதோட முடிஞ்சுது, இனிமேல் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷத்தோட தான் நான் வீட்டுக்கு வந்தேன். ஏன்னா ட்ரீட்மெண்ட் தான் முடிஞ்சிடுச்சு. ஏன்னா எனக்கு வந்து பத்து மாதம் அப்படியே ஒரு பத்து மாதம் எனக்கு ட்ரீட்மெண்ட் போச்சு. அதனால நான் ரொம்ப ரொம்ப இதுவாக இருந்தேன். இப்போ முடிஞ்சோடனே ரொம்ப சந்தோஷமாக வந்தேன். வரும்போதே எனக்கு தெரிஞ்சவங்க ரோட்டில் பார்த்தாங்க. வாங்கலாம் மேலே இப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவங்க கடைசியாக போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சுதுன்னு ரொம்ப சந்தோஷப்படாத, நீ முன்ன மாதிரிலாம் வண்டி எடுத்துகிட்டு எங்கேயும் போக முடியாது, வர முடியாது. எங்கே போவேன், கடைக்கு போவேன், பையனை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வருவேன், அவங்க ஏதாவது கிளாஸில் போ கிளாஸில் ஏதாவது படிக்கணும் அப்படின்னா அந்தந்த கிளாஸில் கொண்டு போய் விட்டுட்டு வருவோம், கடைக்கு போவோம், வெஜிடபிள் வாங்க, இதுதான். இதுக்கு நீ வந்து வண்டியில் முன்ன மாதிரிலாம் நீ சுத்த முடியாது, ஃபஸ்ட்டு மாதிரிலாம் வேலை செய்ய முடியாது, இனிமேல் நீ என்ன பண்ணணும்னா ஒரு மூலையில் உட்காரணும், என் மூலையில் உட்காந்து போட்டதை சாப்பிட்டுட்டு ஒரு மூலையில் உட்காந்துட்டு இருக்கணும், உன்னால் இனிமேல் ஒரு பைசா கூட சம்பாதிக்க முடியாது. ஏன்னா நான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன், வீட்டில் டைலரிங் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன், துணிலாம் தைச்சி கொடுப்பேன், இனிமேல் உன்னால் ஒரு பைசா கூட சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தி தான் போனாங்க. உண்மையிலேயே அவங்க சொல்லிட்டு போன பிறகு நான் ஒரு மூலையில் உட்காந்து அழுதேன். என்னால் ஒரு பைசா கூட சம்பாதிக்க முடியாதா, ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சாலும் நம்ம வந்து பழையபடி இருக்க முடியாதா, நம்ம இப்படி தான் இருப்போமா அப்படின்னா ரொம்ப ஒரு மன போராட்டம். இந்த மன போராட்டம் எனக்கு ஒரு மாதத்துக்கிட்ட இருந்தது. அப்படியே நான் வந்து பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் என்னெல்லாம் நடந்துச்சு அது எல்லாத்தையும் யோசிச்சு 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 பார்த்துட்டு இருப்பேன். ஒரு ஒரு மாதத்துக்கிட்ட யோசிச்சு யோசிச்சு பார்த்துப்பேன்.
அதுக்கப்புறம் நாம் ஏன் இப்படியே இருக்கணும், நம்ம வந்து பழையபடி ஏதாவது செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் என்னோட நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை நான் எடுத்து பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த மைவி த்ரீ ஆட்ஸ்லாம் வந்தது. அது பண்ணேன். அது அதுதான் வந்து உங்க நான் வந்து மூலையில் உட்காந்த என்னை வந்து எழுந்து நிற்க வச்சதே மைவி த்ரீ ஆட்ஸ் தான். ஆனால் அது இப்போ வந்து கொஞ்சம் கேஸ்லாம் போயிட்டுருக்கு, திரும்ப வந்தால் நான் பண்ணுவேன். அடுத்தது ஆர்சிஎம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா அது ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தது தான். அந்த ஆர்சிஎம் பிஸ்னஸும் இந்த மைவி த்ரீயும் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா என்னோடய ட்ரீட்மெண்ட் முடிஞ்சோடனே நான் எங்கேயும் வேலைக்கு போக முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. உட்காந்து உட்காந்த இடத்துல இப்போ பொருளை வாங்கி விற்கிறதுனா எனக்கு ஓகே, அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்பயும் என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து கேன்சர் வர்றதுக்கு முன்னாடி வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா எனக்கு உடம்புல ஒரு கட்டி அப்படின்னு வந்த பிறகு தான் நான் வந்து இந்த ஆர்சிஎம் பிஸ்னஸ் கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட்லாம் வாங்கி சேல் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா ஆர்சிஎம் பிஸ்னஸும் கேன்சர் கட்டியும் எனக்கு ஒரே ஒரே டைமில் தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஒரு கேன்சர் வருது அப்படின்னா சுவிட்சு போட்ட மாதிரி, சுவிட்சு போட்ட உடனே லைட் அடிக்கிற மாதிரிலாம் கேன்சர் வராது, அது வருஷக்கணக்காக இருந்து தான் வரும். அப்படி என் உடம்புல ஒரு கட்டின்னு ஒன்று வந்த பிறகு தான் சரி கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட்லாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாமே அப்படின்றதுக்காக நான் போனேன். அப்போது என்னை அதை வாங்கி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா எல்லாரும் கே கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட்லாம் வாங்கி யூஸ் பண்ண, பார்த்து பார்த்து சாப்பிட்ட, ரொம்ப இதுவாக இருந்த, கடைசியில் உனக்கே கேன்சர் வந்துடுச்சு அப்படின்னாங்க. உண்மையிலே சொல்கிறேன், அந்த ஆர்சிஎம் ப்ராடக்டை வந்து நான் கேன்சர் வர்றதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணலை, அது வந்த அந்த ரெண்டும் ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணியிருப்பேன். எல்லாருமே வந்து நீ கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட் யூஸ் பண்ண உனக்கு உனக்கு கேன்சர் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா அதே நான் ஆர்சிஎம் ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுறேன். அதே அந்த ஒன் ருபி ஷாம்பு இப்போ ரெண்டு ரூபாய் ஆயிடுச்சு. அந்த ஷாம்பு தான் நான் போட்டிருக்கேன். எனக்கு மொட்டை தலையாக இருந்தது, இவ்வளோ பெரிய முடி வளர்ந்துடுச்சு. ஆனால் என் யாரெல்லாம் வந்து என்னை வந்து நீ வந்து கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்டே யூஸ் பண்ணி உனக்கே கேன்சர் வந்தது சொன்னாங்களோ அவங்க ரீசெண்டாக என்னை வந்து ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடி பார்த்தாங்க. பார்த்துட்டு எனக்கு கேன்சர் வந்தப்பையும் என்னை பார்த்துருக்காங்க, இப்பயும் என்னை பார்த்துருக்காங்க. அப்போ நீ வந்து ரொம்ப வீ இதுவாக இருந்த, இப்போ எப்படி இந்த மாதிரி மாறிட்ட, சூப்பர் சொல்லிட்டு இப்போ திரும்ப வந்து அந்த ஆர்சிஎம் பிஸ்னஸ்க்குள்ளே வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே இருக்கட்டும். ஆனால் வந்து ஒருத்தவங்களை முகத்துக்கு நேராக வந்து இந்த மாதிரி நீ வந்து கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ண உனக்கே கேன்சர் வந்துடுச்சு, நீ பார்த்து பார்த்து சாப்பிட்ட உனக்கே கேன்சர் வந்துடுச்சு, இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. அது எவ்வளோ வந்து அந்த டைமில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ எனக்கு கிடையாது. ஏன்னா இப்போ தான் நான் ப்ரூவ் பண்ணிட்டேனே, நான் அந்த மாதிரி நான் அப்போ என்னோட நான் வந்து என்னோடய லைஃப் ஸ்டைலு என்ன பண்ணிட்டு இருந்தேனோ அதே தான் இப்பயும் பண்ணுறேன். அப்போ நான் மீண்டு வந்ததுக்கு காரணமும் நான் யூஸ் பண்ண அதே லைஃப் ஸ்டைலு, அதே ஆர்சிஎம் ப்ராடக்ட்டு, அதே தானே, நான் எதையும் மாற்றிக்கலையே, அப்போ இருந்த மாதிரி தான் இப்பயும் இருக்கேன். எனக்கு கேன்சர் வர்றதுக்கு காரணம் எனக்கு கொரோனா வந்தது. கொரோனாக்கு அப்புறமா என் உடம்ப நான் சரியாக பார்த்துக்கல. ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கணும் ஸ்லிம்மாக இருக்கணும்னு நினச்சி நிறைய சாப்பிடாம விட்டுருக்கேன். அதனால எனக்கு கேன்சர் வந்தது. மற்றபடி வேறு எந்த ப்ராடக்ட்டையும் யூஸ் பண்ணதுனாலலாம் எனக்கு வரல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பேசுவேன். அப்போ ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட் வந்துச்சு அப்படின்னா நான் சில விஷயங்களை ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, திடீர்னு நீ இதெல்லாம் கரெக்டாக சொல்கிற, ஆனால் உனக்கு கேன்சர் வந்ததே உன்னால் கண்டுபிடிக்க முடியல, தேர்டு ஸ்டேஜ் வரைக்கும் போயிடுச்சு. ஆமாம், எனக்கு கேன்சர் வந்தது, நான் என்னோட கேர்லெஸ்னால விட்டுட்டேன், எனக்கு தேர்டு ஸ்டேஜ் போயிடுச்சு. ஆனால் அதுலேருந்து மீண்டு வந்து உங்கள் முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன். திரும்பியும் எதுக்கு நீங்கள் திரும்பியும் அதையே சொல்லிட்டு இருக்கீங்க? உனக்கு கேன்சர் வந்தது, உன் நீ வந்து அப்போ ஒழுங்காக பார்த்துக்கல, நீ மற்ற விஷயங்களெல்லாம் நல்லா பேசுகிற, இதை ஏன் நீ பேசலை அப்படின்னு கேட்குறீங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணுறதுல என்ன இருக்குது? அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருக்கும்போது யாராவது ஒருத்தவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்க. என்னை வந்து இந்த ட்ரீட்மெண்ட் அப்போ பார்த்தவங்க இப்போ பார்க்கும்போது என்னென்னா, பரவாயில்ல உனக்கு வந்து நல்லா ஹேர்லாம் நல்லா க்ரோத்தாக இருக்குது, நீ பார்க்குறதுக்கு ஃபஸ்ட் மாதிரி இல்லை, இப்போ பழையபடி நீ வந்துட்ட அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ என்ன மா மா பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன வேற ஒருத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவளுக்கு வந்து ஃபஸ்ட்டு லாங் ஹேர் இருந்தது, இப்போ பாதி தான் வளர்ந்துருக்கு, அது வந்து பழையபடிலாம் இனிமேல் வராது, நீ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ, நீ வந்து பழையபடி உன்னால் திரும்பியும் வந்து ப நீ பழையபடி எப்படி இருந்தியோ அதே மாதிரி ஆக்டிவாலாம் இப்போ இருக்க முடியாது, நீ வந்து சோர்வாக தான் இருப்ப, அதனால் எங்கேயும் போகாத, அப்படி ஒரு மாதிரி அவங்க நிறைய பேசுவாங்க. நான் அவங்கக்கிட்ட வந்து எனக்கு அதெல்லாம் பே சொல்கிறதுக்கு பிடிக்கல. பட் எல்லாமே நெகட்டிவாக சொல்லுவாங்க. ஒரு ஒரு கேன்சர் பாதித்தவங்க அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு நல்லாகி வர்றாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் பாசிட்டிவாக பேசுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் டவுன் பண்ணுறீங்க. நான் வந்து பாசிட்டிவாக பேசுகிறேன், இல்லை நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்ற, இல்லை நீ நல்லா இல்லை, நீ அப்படி சொல்கிற. அவங்களே வந்து வேற ஒருத்தவங்க கிட்ட சொல்கிறாங்க, அவள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் தெரியுமா, அவள் உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது, அப்போ கூட எல்லார்கிட்டையும் நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்கிறா அப்படின்லாம் சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் வந்து எப்படி, ஏன்னா என்னோட எனக்கு கேன்சர்னு வந்தப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப அழுதாங்க. நான் வந்து அவங்களுக்கு ஆறுதல் படுத்தினேன். அந்த மாதிரி தான் நான் இருந்திருக்கேன். இவங்க வந்து என்னை எப்படி தான் இந்த மாதிரி எனக்கு சொல்ல தெரியல, அந்த மாதிரி இருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து இந்த இந்த ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து வீட்டில் வந்து நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு திரும்ப என்னை யாராவது பார்க்க வருவாங்க. வந்தாங்கன்னா கேட்பாங்க, உன்னோட ட்ரீட்மெண்ட்லாம் எப்படி போச்சு, எவ்வளோ செலவாச்சு, என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அப்புறமா நானும் சொல்லுவேன். ஆக்சுவலி உண்மையை சொல்லணும்னா ஹஸ்பண்ட் வந்து ஒரு பத்து வருஷம் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசை எனக்காக பத்தே மாசத்துல செலவு பண்ணிட்டாரு. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கே எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. என்னால் செலவாயிடுச்சு என்னால் செலவாயிடுச்சுன்னு எனக்கு எப்பவுமே மனசு குத்திக்கிட்டே இருக்கும். அதை நானே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதுலேருந்து மீண்டு வரும்போது இவ்வளோ செலவு பண்ணிட்டாங்களா அவங்க வீட்டில், இந்த காசு இருந்ததுன்னா இப்போ தங்கம் வைக்கிற விலைக்கு வந்து எவ்வளோ சவரன் வாங்கி வைக்கலாம், இப்படி உனக்கு வேஸ்ட்டு பண்ணிட்டாங்களே, வாங்கி வச்சா உன் பையனுக்கு நாளைக்கு உதவும், அவனுடைய ஃப்யூச்சருக்கு படிப்புக்கு உதவும், இவ்வளோ பணத்தை வேஸ்ட் பண்ணிட்டியே பணத்தை வேஸ்ட் பண்ணிட்டியே. ஃபஸ்ட் டைம் சொல்லும் போது எனக்கு தெரியல. ஆனால் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து இதே மாதிரி விஷயங்களை கேட்டு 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 நீ வந்து உன் இவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டீங்க இவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பணம் செலவு பண்ண தான் முன்னாடி நான் நிற்கிறேன்ல, என்னையே கவனிக்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு பணம் தான் ப பணம் வச்சுட்டா நான் வரும் வர வர முடியுமா? அதுக்கு உயிர் இருக்கா? பணத்துக்கு உயிர் கிடையாது. ஆனால் எனக்கு இருக்குல்ல உயிர்.
அப்படின்னா அந்த மாதிரி அவங்க வந்து சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுலேருந்து நான் மீள்றதுக்கு வந்து எனக்கே வந்து ஒரு ஒரு மாதம் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டேன். எல்லாரும் இதே மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் வந்து அந்த ஒன் மந்த் வந்து நான் ரொம்ப யோசித்தேன். கேன்சருக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கேன், திரும்பியும் எனக்கு அதே மாதிரி தான். அந்த ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம என்னெல்லாம் பண்ணமோ அது எல்லாம் அப்படியே யோசிச்சு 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 பார்த்துட்டு இருப்பேன் நான். பார்த்துட்டு கடைசியில் நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, எனக்கு கேன்சர் வந்து நான் ட்ரீட்மெண்ட் அப்போ என் ஹஸ்பண்ட் வந்து நாங்கள் வந்து சமையலுக்கு ஆள் வைக்கிற அளவுக்கு வசதியெலாம் கிடையாது. பட் என் ஹஸ்பண்ட் வந்து குக்கிங்க்கு ஆள் வச்சாங்க. ஒரு அம்மா வந்து சமைச்சு கொடுத்துட்டு போனாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வீட்டு வேலை செய்யறதுக்கு பாத்திரம் தேய்க்க எல்லாத்துக்கும் ஆள் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஆட்டோவும் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு போக ஆரம்பித்தோடனே தான் என் பையனுக்கு ஆட்டோ வச்சான். அது வரைக்கும் அவங்களே கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. டியூஷன் வந்து ஹிந்திக்கு மட்டும்தான் அனுப்பியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஆல் சப்ஜெக்ட்டும் அனுப்பினாங்க. இந்த மாதிரி கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு மாதத்துக்கு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறாங்க. நான் இருந்தால் அந்த இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் செலவு ஆகாது. நான் வந்து உடம்பு சரியில்லைன்னு நான் படுத்ததுனால என் ஹஸ்பண்டுக்கு மாதம் இருபத்தஞ்சாயிரம் செலவு. அந்த இருபத்தஞ்சாயிரம் செலவு மட்டும் கிடையாது. இப்போ ஹஸ்பண்ட் வந்து நல்லா வேலைக்கு போயிட்டு வராங்க. அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. எந்த கவலையும் கிடையாது அப்படின்னா வீட்டு கவலை பற்றி கிடையாது. நான் வீட்டை பார்த்துக்கிறேன், என் பையனை பார்த்துக்கிறேன், வீட்டில் தேவையானதெல்லாம் வாங்கி போட்டு திரும்பியும் பழையபடி எல்லாம் வந்துட்டேன். பட் இது இந்த கவலை இல்லாமல் அவர் நல்லபடியாக வேலைக்கு போயிட்டு வராங்க இல்லையா? இப்போ நான் இருக்கிறதுனால தானே பார்த்துக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா நான் நான் என்னோட வேலைகளை நான் செய்யறதுக்கு என்னோட ஒரு இருபத்தஞ்சுலேருந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த காசு மிச்சம் தானே ஹஸ்பண்ட்க்கு. அப்போது இவ்வளோ பணம் செலவு பண்ணி என்னை அவர் வந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கு காரணம் நல்லது தானே, ஒர்த்து தானே. இப்போ நம்ம ஒரு பொருள் நூறுரூபா கொடுத்து வாங்குறோம், அந்த பொருள் வந்து நூறுரூபாய்க்கு அந்த பொருள் ஒர்த்தான்னு பார்க்குறோம்ல. அப்போது இவ்வளோ பணம் எனக்கு செலவு பண்ணி எனக்கு நல்லாக்கினதும் அவங்களுக்கு அது ஒர்த்து தான். என் பையனுக்கு ஒரு அம்மா இருக்காங்க, என் ஹஸ்பண்டுக்கு ஒரு மனைவி இருக்காங்க. என்னோட அப்பாலாம் வந்து எனக்கு கேன்சர் தெரிஞ்சப்ப ஒரு அஞ்சு கிலோ கம்மி ஆயிட்டாரு. ஹஸ்பண்ட்லாம் வந்து ரொம்ப வீக் ஆயிட்டாரு. என்னை இப்போ கூட பார்க்குறவங்க சொல்லுவாங்க, எங்கள் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, உன் ஹஸ்பண்ட் வந்து உனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் அப்போ அவர் ரொம்ப ரொம்ப வீக்காக இருந்தார், பார்க்கவே கஷ்டமாக இருந்தது, இப்போ பரவாயில்ல நல்லாயிட்டாங்க அப்படின்றாங்க. அப்போ அவங்களுக்குலாம் மன நிம்மதி கிடைக்குதுல்ல, நான் நிற்கிறதுனால தானே மன நிம்மதி கிடைக்குது. அப்போ நீங்கள் ஏன் உயிருள்ள இருக்கு உயிரோடு இருக்கிற என்னை பார்க்காம உயிரே இல்லாத ஒரு பணத்தை பற்றியே பேசிட்டு இருக்கீங்க? பணத்தை கொடுத்து தான் நான் என்னை ரெடி பண்ணி கூட்டு என்னை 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 வந்து சரியாக்கி கூப்பிட்டு வந்திருக்காங்க, நான் நிற்கிறேன்ல. அப்புறம் வந்து இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பேசுவாங்க. இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பேசும்போது நம்ம வந்து அதிலிருந்து நம்மளை நாமளே மீட்டு கொண்டு வர்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு பாதிப்பில் இருக்காங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக பேசுங்க. நீங்கள் வந்து நெகட்டிவாக பேசி அவங்கள இன்னும் டவுன் பண்ணாதீங்க. என்னை வந்து ரொம்ப டவுன் பண்ண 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 தான் நான் வந்து அதுலேருந்து சீக்கிரம் மீண்டு எழுந்து வரணும் எழுந்து வரணும் அப்படின்னே யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா நான்லாம் வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து கீமோலாம் கொடுத்தப்ப வந்து எனக்கு அப்போ என்ன ஏதுன்னு தெரியல, ரொம்ப வீக்காகி மயக்கடிச்சு விழுந்து என்னை வந்து எமர்ஜென்சி வார்டிலலாம் போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போ என் பையன் வந்து போகும்போது சொல்லுவான், நீங்கள் வந்தால் தான் நான் சாப்பிடுவேன், நீங்கள் வந்தால் தான் நான் தூங்குவேன், இல்லைன்னா நான் தூங்க மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு என்கிட்ட சொல்லியே அனுப்பியிருக்கான். நான் எமர்ஜென்சி வார்டில் போய் அட்மிட் ஆனாலுமே இவனை நினச்சி நான் டக்குன்னு எழுந்து அந்த ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நாங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஆனால் வீட்டுக்கு வரதுக்குள்ளே என்னோட கோ சிஸ்டர் வந்து அவனை சாப்பிட வச்சு தூங்க வச்சுடுவாங்க, அது வேறு விஷயம். ஏன்னா எனக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்ததுலேருந்து ஒரு மூணு மாதம் வந்து என் ஹஸ்பண்டோட அண்ணனும் அண்ணியும் வந்து கூடவே இருந்து பார்த்துக்கிட்டாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அதனால் அப்படிலாம் வந்து ரொம்ப க என் பையனுக்காக, என் ஹஸ்பண்ட்காக, என் குடும்பத்துக்காக நான் வந்து எனக்கு நானே போராடி நான் மீண்டு வந்திருக்கேன். தயவு செஞ்சு யாரும் என்ன மாதிரி மீண்டு வந்தவங்களை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. அது வந்து அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது கீமோ கொடுக்குறாங்க, சர்ஜரி பண்ணுறாங்க, ரேடியேஷன் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து மென்டலி ஃபிசிக்கலி ரொம்ப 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 வீக் ஆயிடுவாங்க. அப்போ நீங்கள் எது சொன்னாலும் அதை நம்புவாங்க, நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் நம்புவாங்க. அந்த கவலை, அதாவது ட்ரீட்மெண்ட்டோட சைடு எஃபெக்ட், கேன்சர் ட்ரீட்மெண்ட்டோட சைடு எஃபெக்ட்டு மன அழுத்தம், மன அழுத்தத்தோட சைடு எஃபெக்ட்டு மறதி. இதையெல்லாம் தாண்டி ஒவ்வொன்றா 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 நம்ம வந்து அதுலேருந்து மீண்டு வர்றது அவ்வளோ கஷ்டம். எனக்கு வந்து திரும்ப நான் பழையபடி வர்றதுக்கே எனக்கு வந்து ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. அதனால் இனிமே யாரும் இந்த மாதிரி பேசாதீங்க. இந்த ரீசனுக்காக தான் யாருமே கேன்சர் அப்படின்னு ஒரு வந்ததுன்னா யார்கிட்டையுமே ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.